நேற்றைக்கு தஞ்சாவூர்ல முதலமைச்சர் அவர்கள் பேசும்போது ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை வெளிப்படுத்தினார். அதாவது கடந்த சட்டமன்றத்துல ஒருங்கிணைந்த தஞ்சாவூரில் கலைஞர் பெயரில் ஒரு பல்கலைக்கழகத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற ஒரு அறிவிப்பை நான் வெளியிட்டேன். 40 நாட்கள் ஆகியுமே ஆளுநர் ரவி அவர்கள் அதற்கு ஒப்புதல் கொடுக்கவே இல்லை. உயர்கல்வித்துறை அமைச்சர் போய் சந்திப்பதற்கு அப்பாயின்மெண்ட்டை கொடுக்க மாட்டாரு. இவர் வந்து உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்த பின்பு திருந்துவார் என்று பார்த்தேன், அப்போதும் திருந்தல. இவரை அடிபணிய வைக்கக்கூடிய வேலையில் நம்ம ஈடுபடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். எப்படி பாக்குறீங்க நீங்க தஞ்சாவூருக்காரர், அந்த பல்கலைக்கழகம் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது, அதை ரவி அவர்கள் தடுப்பதை எப்படி பாக்குறீங்க?
நாயினுடைய வாலை நிமிர்த்த முடியாது என்று கிராமப்புறத்திலே சொல்வார். அதுபோல ஆளுநர் ரவியினுடைய நடவடிக்கையை மாற்ற முடியுமா என்று கேட்டால் மாற்ற முடியாது. ஆனால் சட்டம் எல்லாவற்றையும் விட பெரியது. ரவி பெரியவரா முதலமைச்சர் பெரியவரா என்பதல்ல, இங்கே சட்டம்தான் பெரியது. கான்ஸ்டிடியூஷன் இருக்குல்ல, அதுதான் பெருசு. தமிழ்நாட்டினுடைய சட்டப்பேரவையில் எனக்கு நன்றாக நினைவு இருக்கிறது, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கௌரவ தலைவர், முன்னாள் தலைவர் என்று வைத்துக் கொள்ளுங்களேன், GK மணி எழுந்து கலைஞருடைய பெயரை வைத்தால் என்ன தவறு, ஏன் தாமதம், நீங்கள் கலைஞருடைய மகனாக இருந்து கலைஞரினுடைய பெயரால் பல்கலைக்கழகத்தை துவங்கிவிட்டால் ஏதாவது விமர்சனங்கள் வருமோ என்று கவலைப்படாதீர்கள், விமர்சனங்களை எல்லாம் தாங்கி நின்றவர் கலைஞர், எனவே நீங்கள் கலைஞரினுடைய பெயரால் பல்கலைக்கழகத்தை உருவாக்குங்கள் என்று சட்டப்பேரவையில் பேசினார். பொது உடைமை இயக்கத்தின் சார்பில் பேசிய மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் நாகை மாலி, கலைஞர் பெயரால் பல்கலைக்கழகம் என்று சொன்னால் பல்கலைக்கழகங்களுக்கெல்லாம் பல்கலைக்கழகமாக இருந்தவர், எனவே அவர் பெயரை சூட்டுவதுதான் சரி என்று சொன்னார். அண்ணன் செல்வ பெருந்தகை காங்கிரஸ் கட்சியின் சார்பில் முன்மொழிந்தார். அவர் காங்கிரஸ் கட்சிக்கு சட்டமன்ற கட்சி தலைவராகவும் இருந்தவர் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அவர் இன்றைக்கு வேண்டுமானால் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் என்கிற நிலைக்கு உயர்ந்திருக்கலாம். இந்த சட்டப்பேரவை 2021 அமையப்பெற்றதற்கு பிறகு அவர்தான் காங்கிரஸ் கட்சியினுடைய சட்டமன்ற கட்சி தலைவர். அப்போ நீங்க பிரதான கட்சிகள் எல்லாம் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்ற கருத்து தான் ரொம்ப முக்கியம். அண்ணன் வேல்முருகன் ஒப்புக்கொண்டார். மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைவர் பேராசிரியர் ஜவாஹிருல்லா அதையே முன்மொழிந்து வழிமொழிந்து பேசினார். இப்படி ஒருமித்த கருத்தோடு குரல் எழுந்ததற்கு பிறகு அவை முன்னவர் துரைமுருகன் அவரும் இதையே ஆமோதித்து பேசினார். பேரவைத் தலைவரும் 55வது விதியை பயன்படுத்தி அறிவிக்க வேண்டும் என்று பேரவைத் தலைவரே ஒரு கோரிக்கை வைத்ததற்கு பிறகு முதலமைச்சர் இந்த இன்றியமையாத கோரிக்கைகளை மறுதளிக்க முடியாமல் சட்டப்பேரவையில் அறிவித்தார். இதுதான் யதார்த்தமான உண்மை. சட்டப்பேரவையில் நடந்ததை ஊடகங்கள்ல எல்லா தமிழ்நாட்டு மக்களும் பார்த்தார்கள், தமிழ்நாட்டுக்கு வெளியில் இருக்கக்கூடிய தமிழர்களும் பார்த்தார்கள். அப்போ இவ்வளவு சம்பவங்கள் நடந்ததற்கு பிறகுதான் இந்த அறிவிப்பு. ஏதோ எதேச்சதிகார போக்கோடு சட்டப்பேரவையில எங்க கட்சி தலைவர், எங்க ஆட்சி இருக்கு, அதனால நாங்க அவர் பெயரால் பல்கலைக்கழகத்தை உருவாக்கிடுவோம்னு முதலமைச்சர் அறிவிக்கல. அப்படி செஞ்சிருக்க முடியும், முதலமைச்சருக்கு அதிகாரம் இருக்கு. ஆனா முதலமைச்சர் அப்படி செய்யல. இப்படி எல்லா கோரிக்கைகளையும் வந்ததற்கு பிறகு இனிமேல் நம்மால் அதை மறுதளிக்க முடியாதுன்னு செஞ்சாரு.
செய்தது மட்டுமல்ல, அதுல என்ன ரொம்ப முக்கியம்னு சொன்னா, பழைய பல்கலைக்கழகங்களுக்கு பெயர்களை மாற்றி அமைப்பது அல்ல, புதிய பல்கலைக்கழகம் ஒன்றை உருவாக்குவது. நீங்க நல்லா கவனத்துல கொள்ளணும். நீங்க வந்து பல்கலைக்கழகங்களினுடைய வேந்தராகவே முதலமைச்சர் வர வேண்டும் என்பதுதான் நீண்ட நாள் கோரிக்கை. இந்த பல்கலைக்கழக விவகாரங்களில் தலையிட்டதன் மூலமாகத்தான் ரவிக்கு கொட்டு வைத்தது நீதிமன்றம். இவ்வளவுக்கும் பிறகு நீங்க சட்டப்பேரவையில் முன்மொழியப்பட்ட ஒரு தீர்மானம் அது முதலமைச்சரால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அனைத்து சட்டப்பேரவை உறுப்பினர்களால் ஒப்புக்கொள்ளப்பட்டதை ஏன் நீங்க இதுவரைக்கும் ஒப்புதல் தருவதற்கு மறுக்கிறீங்க? இந்த as soon as possibleன்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி தானே இவ்வளவு நாள் விளையாண்டாரு. அப்ப இதற்கு கொட்டு வைத்தது நீதிமன்றம். நீதிமன்றம் ஒரு அளவுகோலை நிர்ணயித்தது இல்ல. அந்த நீதிமன்றத்தினுடைய அளவுகோலையும் மதிக்காமல் நான் நடந்து கொள்வேன், நான் தான் பெரியாள் அப்படின்னு சொல்ற ரவிக்கு தக்க பாடம் புகட்டிட வேண்டும்னு சொல்றாரு முதலமைச்சர். இப்ப நீங்க வந்து ஒரு முதலமைச்சருடைய நிலையிலிருந்து இந்த விஷயத்தை அணுகுனீங்கன்னா இந்த அளவுக்கு கண்ணியமா பேச வேண்டிய அவசியம் இல்லைன்னு கருதுறேன் நான். ஏன்னா நீங்க ஒவ்வொரு முறையும் சட்டப்பேரவையில மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளை கொண்டு சட்டம் இயற்றுறீங்க. இப்ப யாரு பெரியவர்னு கேட்டா சட்டம் பெரியவர்ங்கிற செய்தி இங்க நமக்கு விடையா கிடைக்குது. இப்ப சட்டம் பெரிதுன்னு சொல்றதுக்கு முன்னாடி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளா அல்லது நியமிக்கப்பட்ட ஆளுநரா அப்படிங்கிறது தானே விவாதமா இருந்தது. இந்த உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு வந்ததுக்கு பிறகுதானே சட்டம் இப்படி சொல்லியிருக்குங்கிற வழிகாட்டு முறை. அதுக்கு முன்பு ஆளுநர் அதிகாரத்தை வரையறுத்து எந்த தீர்ப்பும் இந்திய துணைக்கண்டத்துல பெறப்படலை. அப்படி ஒரு தீர்ப்பை பெற்றுக்கொண்டு வந்ததனால்தான் பல்கலைக்கழகங்களினுடைய சார்பில் மிகப்பெரிய பாராட்டு விழா நடத்தப்பட்டது முதலமைச்சர் அவர்களுக்கு. அப்ப நீங்க வந்து இவ்வளவு பெரிய தீர்ப்பையும் பெற்றுக்கொண்டு ஒரு வழிகாட்டுதலோடு அரசை நடத்தி கொண்டிருக்கிற முதலமைச்சர் ஒரு தீர்மானத்தை போட்டு கொடுக்கிறாருன்னா நீ எவ்வளவு வேகமாக அதை செயல்படுத்துறதுக்கு ஒப்புதலை தந்திருக்கணும். ஒப்புதல் தரமாட்டேன்னு சொல்ல முடியுமா? அதற்காக அதிகாரம் இருக்கா? அதுவும் அதிகாரம் இல்லைன்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இப்ப மீண்டும் மீண்டும் நீதிமன்றத்தினுடைய உத்தரவை மீறுறதுங்கிறது இருக்குல்ல, அது வந்து கண்டெம்ப்ட் ஆஃப் the கோர்ட்ல வந்துருது. நீதிமன்ற உத்தரவை மதிக்காமல் நடப்பது, நீதிமன்ற உத்தரவுக்கு எதிராக செயல்படுவது, இதெல்லாம் வழக்கு தொடுப்பதற்கான முகாந்திரங்கள். தக்க பாடம் போகட்டும்னு முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. என்ன செய்வாரு முதலமைச்சர்? முதலமைச்சர் ஒரு முழு ஜனநாயகவாதியாகவே வெளிப்பட்டிருக்கிறார் இந்த 4.5 ஆண்டு காலம். நான் ஏற்கனவே பலமுறை ஒப்பீனியன் தமிழ் வாயிலாக சொல்லியிருக்கேன், சென்னாரெட்டிக்கு ஜெயலலிதா கொடுத்த ட்ரீட்மெண்ட்டை ஏன் முதலமைச்சர் கொடுக்க மறுக்கிறார்னு என்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்கேன். அப்ப முதலமைச்சர் அப்படி செய்யறவரா? இல்ல. ஜனநாயகத்தின் வழி நின்று இந்த ஆளுநரினுடைய முகத்திரையை கிழித்து தொங்க விடுகிற வேலையை அவர் ஒவ்வொரு முறையும் செய்கிறார். உங்களுக்கு நன்றாக நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். நாம ஒப்பீனியன் தமிழ்ல தான் பேசணும். ஒரு உத்தரவு வந்துச்சு ஆளுநருக்கு. என்ன உத்தரவு வந்துச்சு? நீங்க முதலமைச்சரை அழைச்சு பேசுங்க, முதலமைச்சரோடு இணக்கமா இருங்க அப்படின்னு வந்த பிறகு இந்த முதலமைச்சர் அதை தான் முதல் வெற்றியாக கருதிட வேண்டும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இங்க யாரு சுப்ரீமோங்கிறத அந்த தீர்ப்பே சொல்லிடுச்சு, அந்த வழிகாட்டுதலே சொல்லிடுச்சு. ஆளுநரை போய் பார்த்து பேசி சமாதானமாவுங்க முதலமைச்சர், ஏன் ஆளுநரோட முரண்படுறீங்க அப்படி கேட்கணும் தானே நீதிமன்றம். இல்லையே, அப்படி கேட்கலையே. நீதிமன்றம் என்ன கேட்டுச்சு? முதலமைச்சரோடு இணக்கமாக உட்கார்ந்து பேசி பிரச்சனைக்கு சுமூக முடிவெடுங்கள்னு சொன்னிச்சு ஆளுநருக்கு. ஆளுநர் என்ன பண்ணாரு? நாம பார்த்தோம், ஒரு பொன்னாடையை கையில வச்சுக்கிட்டு முதலமைச்சர் கார் வந்து நிக்கிறதுக்கு முன்னாடி ஓடுனாரு, 100 மீட்டர் ரன்னிங் ரேஸ்ல ஓடுற மாதிரி ஓடினாரு முதலமைச்சரை பார்த்து. அப்போ தொடர்ந்து நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்றது ரொம்ப முக்கியம். இப்ப ரவி விவகாரத்துல மீண்டும் ஒரு நீதிமன்ற அத்துமீறலை செய்திருக்கிறார், கண்டெம்ட் ஆஃப் the court. இப்போ இதற்கு ஒரு தக்க பாடம் புகட்டிட வேண்டும்னு முதலமைச்சர் சொன்னதாகத்தான் நான் புரிந்து கொள்கிறேன்.
அதுலதான் ஒரு கேள்வி வருது. என்ன அப்படின்னா, அந்த ஆளுநருக்கு எதிரான ஒரு தீர்ப்பு, ஆளுநருக்கு 1 மாத காலக்கெடு, குடியரசுத் தலைவருக்கு 3 மாத காலக்கெடு அப்படின்னு சொல்லிட்டு நிர்ணயம் பண்ணதே அரசியல் வரலாற்றிலே முதல் முறை இதுதான். இதை வந்து எந்த அளவுக்கு bjp எதிர்க்குது அப்படின்றத துணை குடியரசுத் தலைவர் தங்கர் அவருடைய பேச்சை வந்து நம்மளால பார்க்க முடியுது. அவர் ரவி அவர்களாலதான் இந்த ஒரு சட்டமே புதுசாக இயற்றப்பட்டுச்சு அப்படின்றப்ப, ஏற்கனவே bjp ரவி அவர்கள் மீது ஒரு ரிமார்க்ல இருக்கும்போது இப்ப மீண்டும் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிரச்சனையை பாஜக, ஒன்றிய பாஜக அரசுக்கு ரவி கொண்டு போனார் அப்படின்னா மேலும் நெருக்கடியை அதை ரவிக்கு உருவாக்கிறார். அந்த பார்வையும் இருக்கு.
ரவிக்கு கடுமையான நெருக்கடியில தான் இப்பவே இருக்காரு. அதாவது ரவி வந்து தன்னை ஹீரோன்னு காட்டிக்கிறதுக்காக முயற்சி பண்ணி ஜோக்கர் ஆகி போயிருக்கிற நபர். இது தமிழ்நாட்டு அரசியல் இல்ல, இந்திய அரசியல்ல இருக்கிற எல்லாருமே கவனிக்கப்படுகிற ஒரு விஷயமாக இன்னைக்கு மாறி இருக்கு. நீங்க எனக்கு இந்த நேரத்துலதான் ஒரு ஆடியோ ஞாபகத்துக்கு வருது. ஸ்பேஸ்லன்னு நினைக்கிறேன், ட்விட்டர் ஸ்பேஸ்லன்னு நினைக்கிறேன். ஓ, அந்த பேட்சா, அவரா, ஐயோ பயங்கர மோசமான ஆளாச்சே, 2 IPS அப்படின்னு பேசின ஒரு செய்தி வந்து சமூக வலைதளத்துல சுற்றி வந்தது இல்ல. அப்ப அந்த பேட்சா அப்படின்னா யார் அந்த பேட்ச்? குனிய குனிய அடிச்சு குட்டு வாங்கி திருந்தாம சுத்திக்கிட்டு இருக்கிற அந்த பேட்ச். அப்படிதான் நாம புரிஞ்சுக்கணும் அதை. ஒவ்வொரு முறையும் நெருக்கடிக்கு உள்ளாகிறார் ரவி. நீங்க இந்த விவகாரத்தை விட்டுருங்க, இது ஆஸ் பர் the constitution நடக்கணும். சட்டப்பேரவைக்கு எல்லா அதிகாரமும் இருக்கு. சட்டப்பேரவையில ஒரு மனதாக முடிவு செய்யப்பட்டாச்சு. இவர் என்னைக்கு இல்லைன்னாலும் என்னைக்கா இருந்தாலும் ஒப்புதல் அளித்தே ஆகணும். ஒப்புதல் அளிக்காமல் இருக்க முடியாது, விட்டுருவோம். ஆனா சர்ச்சைகளின் நாயகனாகத்தானே தொடர்ந்து இருந்தாரு. bjpக்கு பெரிய தலைவலியாகத்தானே இங்கே இருந்தாரு. போட்டியே bjpயினுடைய முன்னாள் தலைவர் அண்ணாமலைக்கும் இவருக்கும் எப்படி இருந்தது? நீ பெரியவனா நான் பெரியவனா, உன் அறிக்கை பேசுதா என் அறிக்கை பேசுதா, உன் அறிக்கை செய்தியாகதா என் அறிக்கை செய்தியாகதா, இப்படிதான் கான்ட்ரவர்சி ரெண்டு பேருக்கும் இருந்தது. அண்ணாமலை காலையில ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுவாரு. அந்த ஸ்டேட்மெண்ட் சமூக வலைதளங்கள்ல செய்தியாகி இருக்கும், மெயின் ஸ்ட்ரீம் மீடியால செய்தியாயிருக்கும். வித்தின் ஹாஃப் அன் அவருக்குள்ள ரவி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்து அந்த செய்தியை மடமாற்றுவார்.
நான் சொல்ற செய்தி தான் பாஜகவினுடைய செய்தியாக இருக்கணும், நான் தான் பாஜகவினுடைய ஆளு, இந்த மனநிலையில் தான் அவர் இயங்கினார். அதனாலதான் நாம தொடக்கத்துல இருந்து சொன்னோம், நீ ராஜ்பவனை காலி பண்ணிட்டு கமலாலயத்துக்கு போயா, உன்னை யாரு வேணான்னு சொன்னா நீ இந்த பொறுப்பை ராஜினாமா பண்ணிரு, மாநில தலைவரா இல்ல நீ தேசிய தலைவராகவே வா, நட்டாவை காலி பண்ணிடு, நீ நட்டா பொறுப்புக்கு வா, அதை நம்ம சொல்றோம். நீ பாஜகவினுடைய ஆளாகவே வா, நீ ஆனா ஏஜென்ட்ன்ற பேர்ல நீ புரோக்கரா வர்றாத, இங்க வந்து தமிழ்நாட்டுக்குள்ள உட்கார்ந்துகிட்டு எங்களை ராஜரீகம் பண்ணாத, உனக்கு அதுக்கு அதிகாரம் இல்லை, தமிழ்நாடு அதுக்கு இடம் கொடுக்காதுங்கிறத நாம சொல்லிக்கிட்டே இருக்கோம். இப்ப பாஜகவுக்கு நெருக்கடியான்னு நீங்க ஒரு வார்த்தை கேட்டீங்க. பாஜகவுக்கு இதை விட பெரிய நெருக்கடியெல்லாம் ரவி கொடுத்தாரு. இந்த ஆளுநர் மாளிகையில ஒரு தாக்குதல் நடந்தோன்னு ரவி ஸ்டேட்மெண்ட் ஒண்ணு கொடுத்தாருல raj bhavan சார்பில். அதன் பிறகு போலீஸ் என்ன நடந்ததுன்றதை புட்டு புட்டு வச்சாங்கல்ல தமிழ்நாட்டு மக்களுக்கு. அதை விட ஒரு அசிங்க அவமானம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஆளுநர் என்கிற எவ்வளவு பெரிய உயரிய பொறுப்பு அந்த பொறுப்பு. நீங்க இப்பதான் சார் இந்த பொறுப்பு அம்பலப்பட்டு போயிருக்கு. அதுவும் ரவியினாலதான் அம்பலப்பட்டு போச்சு. ரவிக்கு முன்னாடி நாங்கெல்லாம் சின்ன வயசுல இருக்கும்போது காலேஜ்ல யூனிவர்சிட்டியில டிகிரி ஹோல்டர்ஸுக்கு கான்வெகேஷன் நடக்கும்ல, பட்டமளிப்பு விழா நடக்கும்ல, அப்ப ஆளுநர் ஒருவர். நாங்கெல்லாம் என்ன நினைப்போம்னா, ஆளுநருங்கிறவர் தான் இந்த நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய தலைவர், அதனாலதான் நாம வாங்குற பட்டத்தை ஆளுநரை கூப்பிட்டு கொடுக்குறாங்க. முதலமைச்சருக்கே பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கிறாருங்க. இப்ப முதலமைச்சரை விட அவரு தாங்க பெரிய ஆளு. முதலமைச்சர் அவருக்கு தாங்க நாங்க இன்னைக்கு சாயங்காலம் பதவி ஏத்துக்கணும், நேரம் கொடுங்கன்னு கேட்டு கடிதம் அனுப்புறாரு. அப்ப அவரு தாங்க பெரிய ஆளுன்ற எண்ணம் ஒரு அரசியல் புரிதல் பெரிய அளவுல இல்லாத காலத்துல இருந்ததுன்னு சொன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு அப்படித்தானே ஒரு பார்வை இருந்ததாக பொருள். தமிழ்நாட்டு மக்கள் அப்படித்தானே நினைச்சாங்க. இன்னைக்கு நீங்க ஆளுநர்னா ஏய் என்ன கையெழுத்து போட மாட்டாராமா அவரு, வாங்கின அடி பத்தாதாமா, தமிழ்நாட்டு வீதிகள்ல இன்னைக்கு பேசுறாங்க. இப்ப ஆளுநருங்கிற பொறுப்பை எங்க கொண்டு வந்து, இந்த ஒரு படத்துல வடிவேல பார்த்து குருநாதா ஸ்பெஷல் ஐட்டமா உனக்கு அடிச்சிருக்கானே குருநாதா அப்படின்னு சொல்லுவான்ல, அந்த மாதிரி இந்த ஆளுநர் பொறுப்பை எங்க கொண்டு வந்து நீ நிறுத்தி இருக்க பாத்தியா? இதை விட நெருக்கடி பாஜகவுக்கு வேற இருக்கா என்ன? இதை விட ஒரு மோசமான சூழலை உருவாக்க முடியும். ஏற்கனவே உருவாக்கிட்டார் ரவி. இப்ப மேலும் மேலும் இந்த ஆளுநர் பொறுப்பு அப்படிங்கிறத ஒண்ணும் இல்லைங்க, இது ஒரு வெத்து வெட்டுங்க அப்படிங்கிற நிலைக்கு கொண்டு வந்து தள்ளுவதற்காகத்தான் இவ்வளவு வேலைகளை கண்ணியமா நீங்க இந்த தீர்ப்புக்கு பிறகு முறையான செயல்பாடுகளோடு இருந்திருந்தீங்கன்னா தமிழ்நாட்டுல விமர்சனமே எழுந்திருக்காது. சரிங்க, ஆஸ் சூன் அஸ் பாசிபிள்ங்கிற விஷயத்துல ஒரு முரண்பட்ட கருத்து இருந்தது, அதுல வந்து ஒரு மாறுபாடு இருந்தது. இவங்க ஒரு தரப்பு ஒரு கருத்தை சொன்னாங்க ஆளுநர் தரப்புல, முதல்வர் தரப்புல வேற ஒரு கருத்தை சொன்னாங்க. ஆனா சட்டம் இன்னைக்கு இதுதான்றத முடிவெடுத்து சொல்லிடுச்சு. அப்ப சட்டம் இதுதான் முடிவெடுத்ததற்கு பிறகு ஆளுநர் சரியா இருக்காருங்க, அந்த இடத்துக்கு வந்திருக்கணும்ல. இல்லைங்க, சட்டம் சொன்னதற்கு பிறகும் ஆளுநர் சரிப்பட்டு வரல. முதலமைச்சர் அதை தான் சொல்றாரு.
தீர்ப்பு வந்ததற்கு பிறகும் இவர் திருந்துவதாக இல்லை, இவருக்கு தக்க பாடம் புகட்டணும்ன்றார் முதலமைச்சர். எனவே மேலும் மேலும் புதிய சிக்கல்களை பாஜகவுக்கு உருவாக்கி கொண்டே போகிறார் ரவி என்பதுதான் என்னுடைய பார்வை.
இப்போ ஆளுநர் ரவி அவர்கள் இந்த மசோதாவுக்கு ஒப்புதல் கொடுக்காததற்கு காரணம் என்னவாக இருக்கும்? அதாவது கலைஞர் அப்படின்ற பெயரில் இருப்பதனால அதற்கு ஒப்புதல் கொடுக்காம இருக்கிறாரா? ஏன்னா வந்து ஏற்கனவே சட்டமன்றத்துல வந்துட்டு தலைவர்களுடைய பெயர்கள் எல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு ஒரு வாசிச்சதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்ப அந்த தலைவர்கள் மீது இருக்கக்கூடிய காழ்ப்புணர்வுனால அந்த தலைவரின் பெயரில் ஒரு பல்கலைக்கழகம் வரக்கூடாது என்று நினைக்கிறாரா? அது ஒரு கோணம். இன்னொரு கேள்வியும் இருக்கு. ஏற்கனவே ஆளுநருடைய அந்த பவர், துணைவேந்தர் நியமிக்கக்கூடிய பவர் என்பது முதலமைச்சருக்கு மாறி இருக்கு. அப்போ இதுக்கு பின்பு உருவாக்கப்பட்ட பல்கலைக்கழகங்கள்லாம் வேந்தராக முதலமைச்சரே வந்துட்டு இருக்கும் போது இந்த பல்கலைக்கழகத்துக்கும் வேந்தராக முதலமைச்சர் வந்து விடுவார் என்பதற்காக இந்த பல்கலைக்கழகத்தை நிறுத்தி வைக்கிறாரா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. இரண்டு பார்வைக்கும் உங்களுடைய பதில் என்ன?
இல்ல, அதாவது தமிழ்நாட்டுல தலைவர்கள் பெயரால் பல்கலைக்கழகங்கள் உருவாக்கப்படுவதுங்கிறது இன்னும் புதிய நடவடிக்கை இல்லை. உலகத்திலேயே நீங்க வந்து ஒரு தலைவர் பெயரால் பல்கலைக்கழகம் நீங்க வேற எங்கேயுமே இந்த நடைமுறை இருக்கான்னு கேட்டா இல்ல. இதற்கு முன்பு இல்லை, இதற்கு பிறகு வந்திருக்கலாம். நீங்க ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டின்னு தான் வைக்கிறான், கிங்ஸ்டன் யூனிவர்சிட்டின்னு தான் வைக்கிறான் மேலை நாடுகள்ல. தலைவர்களின் பெயரால் பல்கலைக்கழகங்கள் உருவாக்குறதுங்கிற அந்த அணுகுமுறை இருக்குல்ல, அது தென்னிந்தியாவில தான் தொடங்குது. நீங்க ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம்னு அடையாளம் காட்டினீங்கன்னா கூட அன்னை தெரசா பல்கலைக்கழகம்னு பெண்களுக்காகவே ஒரு பல்கலைக்கழகத்தை இங்க உருவாக்கி காட்டணும். அதே மாதிரி தந்தை பெயரால் பல்கலைக்கழகம், பேரறிஞர் பெருந்தகை அண்ணா பெயரால் பல்கலைக்கழகம், எம்ஜிஆர் பெயரால் பல்கலைக்கழகம், ஜெயலலிதா பெயராலையும் பல்கலைக்கழகங்களை உருவாக்கிறோம். அப்போ எந்த தலைவரும் காமராஜருக்கு பல்கலைக்கழகம் இருக்க, பாரதிதாசனுக்கு பல்கலைக்கழகம் இருக்க, பாரதியாருக்கு பல்கலைக்கழகம் இருக்க, யாருக்கு இல்ல பல்கலைக்கழகம்? எந்த தலைவருக்கு? மனோன்மணியம் சுந்தரனாருக்கு பல்கலைக்கழகம் இருக்கு. எல்லாருக்கும் இருக்கிற நடைமுறை தானே. இப்ப மனோன்மணியம் சுந்தரனார் பிள்ளையை விட, பாரதியாரை விட தமிழுக்கு குறைவான தொன்றாட்டிட்டாரா கலைஞர்? இந்த மொழிக்கு செம்மொழி என்கிற பெருமையை பெற்று தந்தவர் தானே. இதுக்கு முன்பு யாருமே செய்யலையே அத்தகைய பெருமையை. அதை விட அண்ணன் செல்வ பெருந்தகை சட்டப்பேரவையில ரொம்ப அழகா பேசினார். இந்த விவகாரத்தை எடுத்து பேசும்போது நவீன தமிழ்நாட்டை வார்ப்பித்தவர் என்பதை தாண்டி தென்னிந்தியாவினுடைய கல்வி கட்டமைப்பை தூக்கி நிறுத்திய பெருமை கலைஞருக்கு உண்டுனார். தமிழ்நாட்டினுடைய கல்வி கட்டமைப்புன்னு அவர் சொல்லியிருந்தாருன்னா இது வேறு விதமான ஒரு பார்வைக்கு பிறகு அவர் ரொம்ப அழகா சொன்னார். தென்னிந்தியாவினுடைய கல்வி கட்டமைப்பை தூக்கி நிறுத்திய பெருமை அவருக்கு உண்டுன்னு சொன்னாரு. நீங்க படையெடுத்து வந்து தமிழ்நாட்டில் மாணவர்கள் சேருகிற காட்சியை நீங்க வேற எந்த மாநிலத்துக்கும் ஏஜென்ட்ஸ் செயல்படவே முடியல சார். ஸ்டூடெண்ட்ஸ் வரமாட்டான்.
ஆனா அந்தமான்ல போய் பாருங்க, அங்க இருக்கக்கூடியவர்கள் ஒரு ஏஜென்சி வச்சு தமிழ்நாட்டு கல்லூரிகள்ல இடம் பெறுவதற்காக அந்த ஏஜென்சியை போய் அணுகிற காட்சியை நாம பாக்குறோம். எப்படி இங்க இருக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய கிரேஸ் இருக்குல்ல, கனடா போறீங்களா, study in Canada, studies in Australia, பெரிய போர்டு மாட்டி வச்சு சென்னையில பெரிய பெரிய அலுவலகங்கள் இயங்குது இல்ல, அது மாதிரி ஸ்டடிஸ் இன் தமிழ்நாடுன்னு அந்தமானுக்கு நான் போயிருந்தப்ப பார்த்தேன் சார். பெரிய அலுவலகம் வச்சிருக்கிறாங்க சார். ராஜஸ்தான்ல வச்சிருந்தாங்க, பீகார்ல வச்சிருக்கிறாங்கிற செய்திகள் வருது. நான் ஆனா பார்க்கல, நான் அந்தமான்ல பார்த்தேன், ராஜஸ்தான்ல பார்த்தேன். அப்போ இங்க வந்து மாணவர்கள் பயில்வது என்பது ஒரு பெரிய கனவு. எங்க இருக்கக்கூடியவர்களுக்கு, இதே இந்தியாவுக்குள்ள இருக்கக்கூடியவர்களுக்கு இதை உருவாக்கிய பெருமை யாருக்கு உண்டு? கலைஞருக்கு தான் உண்டு. நீங்க ஒண்ணு வேணாங்க, நான் படிக்கிற காலத்துல கவுன்சிலிங் உண்டு, இன்ஜினியரிங் படிக்கும்போது கவுன்சிலிங் உண்டு. அந்த இன்ஜினியரிங் கவுன்சிலிங் அடிச்சு நொறுக்குன பிறகுதான் எத்தனை மாணவர்கள் பொறியியல் வந்து சேர்ந்தார்கள். அதற்கு முன்பு பொறியியல் என்பது எவ்வளவு பெரிய கனவாக இருந்தது. அதை ஒற்றைச்சாளர முறைக்கு கொண்டு வந்தவர் யார்? சிங்கிள் விண்டோ சிஸ்டத்தை ஓபன் பண்ணி எல்லாரும் படிடான்னு சொன்னாரு. இதை விட ஒரு பெரிய செயற்கரிய செயலை வேற எந்த தலைவராவது செஞ்சிட முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களா? இவ்வளவு செஞ்சாச்சு. இப்ப இந்த பேரை வைக்கிறதுல ரவிக்கு என்ன வேப்பங்காயா கசக்குது? அவருக்கு என்ன பிரச்சனை? ஏன் உங்க ஊர்ல கொண்டு வந்து வச்சோமா? பீகார்ல உங்க இடத்துல கொண்டு வந்து வச்சோமா? நீங்க குடுக்குற இடத்துல கொண்டு வந்து வச்சோமா? எங்க ஊரு, எங்க தலைவர், எங்க இடம், எங்க நிதி, நாங்க வைக்கிறோம், உனக்கு என்ன கேடு வந்துச்சுங்கிறது தான் இப்ப முதலமைச்சரினுடைய கோபத்தினுடைய வெளிப்பாடு. கலைஞரனுடைய பெயர் இருக்கிறது என்பதுதான் பிரதானமான காரணம். ஏன்னா கலைஞருக்கு பேர் வந்து சேர்ந்துடக்கூடாது இல்ல. சாவர்கர் பல்கலைக்கழகம்னு வச்சா முதல் கையெழுத்தை போட்டு கொடுத்துருவாருன்னு நினைக்கிறேன். ஆனா அங்கெல்லாம் இங்கெல்லாம் அந்த பல்கலைக்கழகம் வைக்க முடியாதுங்கிறது ரவிக்கு நல்லா தெரியும். கலைஞர் பேர் ஒரு காரணம். இன்னொன்று மிக முக்கியமான காரணம், வேந்தராக முதலமைச்சர் வந்துருவார். அதாவது வேப்பங்காய் திங்கிறது கசக்கும், கலைஞர்னு பேர் வைக்கிறது. அதை இன்னும் கூடுதலா தின்னுன்னு நீங்க சொன்னீங்கன்னா, ஏன்னா இப்ப தீர்ப்பு வந்ததுக்கு பிறகு சுச்சுவேஷன் மாறிடுச்சே. நான் தான் வேந்தர், சான்சலர் நான் தான் சொல்லி கலைஞர் பெயரால் பல்கலைக்கழகத்தை உருவாக்கி அங்க வந்து சான்சலரா உட்கார்ந்துட்டாருன்னா முதலமைச்சர், இதை விட ஒரு செய்திய தன்னுடைய வாழ்நாள்ல பார்க்கணும்னு நினைப்பாரா ரவி? இதுக்கு நம்ம நாண்டுகிட்டு செத்துடலாமே அப்படின்னு சொல்லுவாங்க இல்ல, அந்த மாதிரி இதெல்லாம் பாக்குறதுக்காக நான் உயிரோட இருக்கேன் அப்படிங்கிற நிலைமைக்கு நாம வந்துடக்கூடாது. எனவே இதை தள்ளி வைக்கணும்னு நினைக்கிறேன். ஆனா ரவி ஒரு விஷயத்துல மிகப்பெரிய தவறு செய்யறாரு. என்ன செய்யறாருன்னா, இதெல்லாம் அவருடைய சுய லாப நட்ட கணக்குகள், இது சட்டத்துக்கு பொருந்தாது. இது ஒரு மாநிலத்தினுடைய அதிகார மையத்திலிருந்து நிறைவேற்றி தருகிற தீர்மானங்களை செயல்படுத்துவதற்கு பொருந்தாது. நீங்க தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளுக்கு அப்பாற்பட்ட இடத்துல இருக்கீங்கிறது தான் நீதிமன்ற தீர்ப்பு சொல்லுது. ஆனா அதை உணராமலேயே தன்னுடைய சொந்த விருப்பு வெறுப்புக்காக இயங்கிக் கொண்டிருக்கிறார் ரவி என்பது அந்த பொறுப்புக்கு அவர் செய்கிற அநீதி. மிக விரைவில் மீண்டும் ஒரு பாடத்தை ரவி கற்றுக்கொள்வார் என்றுதான் நான் சொல்வேன்.
நீங்க குறிப்பிட்டீங்க ஒரு விஷயம், அதாவது சட்டம் தான் வந்து பெருசு அப்படின்னு சொல்லிட்டு ரவி அவர்கள் சிக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதுலதான் ஒரு கேள்வி வருது. என்ன அப்படின்னா, இப்போ இந்த ஒரு மசோதாவை நம்ம அனுப்புறோம் அப்படின்னா அந்த மசோதால குடியரசுத் தலைவருடைய ஒப்புதல் கேட்கணும், அவங்களுடைய கருத்துக்களை கேட்கணும் அப்படின்னா அதற்கு 3 மாத காலம் வரைக்கும் அவகாசம் இருக்கு. ஆனா இது வெறும் பல்கலைக்கழகத்தை துவங்கக்கூடிய ஒரு மசோதா மட்டும்தான். இதை வந்து குடியரசுத் தலைவருக்கும் நம்ம கேட்க தேவையில்லை அப்படின்றப்போ அதை ஒரு மாசத்துக்குள்ளேயே அவர் ஒப்புதல் கொடுத்திருக்கலாம். ஆனா ஒரு மாசத்தை தாண்டி இப்ப ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 10 நாள் அவருடைய காலக்கெடுவை தாண்டிட்டார் அப்படின்றப்ப இதுவும் ஒரு மிகப்பெரிய சிக்கலை அவருக்கு ஏற்படுத்தும்ல உச்ச நீதிமன்றத்துல வழக்கா போகும்போது.
இல்ல, அதாவது நீங்க நல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இப்ப ரம்மி மசோதாவை நிறைவேற்றி அனுப்பிச்சோம் சட்டப்பேரவையில இல்லையா? அதுல சில சந்தேகங்கள் இருக்கு, அதனால நான் வந்து அதை நிறைவேற்ற முடியாது, ஒப்புதல் அளிக்க முடியாதுன்னு சொன்னாரு. அப்ப சட்ட அமைச்சர் 2 முறை போனார் ஆளுநர் மாளிகைக்கு. இது வந்து ஒரு சட்டம் நிறைவேற்றி அந்த சட்டத்தில் இருக்கிற சந்தேகத்தை ஆளுநர் எழுப்புவது என்பது வேறு. பல்கலைக்கழகம் துவங்குவதில் எனக்கு சந்தேகம் இருக்கு அப்படின்னா என்ன சந்தேகம் உங்களுக்கு வரும்? பல்கலைக்கழகம் துவங்குவதில் என்ன சார் சந்தேகம் வரும்? எந்த சந்தேகமும் இருக்காது. இது வந்து திட்டத்தை செயல்படுத்துறது. இப்ப உங்களுக்கு புரியுதா? ரம்மி மசோதாவினுடைய தன்மை என்பது வேறு, பல்கலைக்கழகங்களை உருவாக்குவதற்கான சட்டமன்ற தீர்மானத்தை அனுப்பி ஒப்புதல் கேட்பது என்பது வேறு. ரெண்டும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையதில்லை. அப்ப இதுல நீங்க வந்து காத்திருக்க வேண்டிய அவசியமும் கிடையாது, காலதாமதிக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. சரி, ஓகே, ஒருவேளை இப்படி வச்சுக்குவோம், ரவிக்கு அப்படி ஒரு மனநிலை இருக்கு. இந்த 3 மாத காலம் நாம வந்து காத்திருந்து குடியரசுத் தலைவர்கிட்ட இருந்து ஒரு ஒப்புதல், குடியரசுத் தலைவர்கிட்ட ஏன் ஒப்புதல் கேட்கறீங்க நீங்க? என்ன அவசியம் நேர்ந்தது இப்ப குடியரசுத் தலைவர்கிட்ட கேட்கறதுக்கு? இது என்ன செய்ய முடியாத எதையாவது செஞ்சிட்டாங்களா? இல்லையே. நான் தான் சொன்னேனே, இதுக்கு முன்பு எல்லா தலைவர்கள் பெயரால் பல்கலைக்கழகம் இருக்கு, தலைவர்கள் பெயரால் புதிய பல்கலைக்கழகம் உருவாக்கணும். இன்னொன்னு, புதிய பல்கலைக்கழகம் உருவாக்குவதற்கு குடியரசுத் தலைவர்கிட்ட நீங்க கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. இது கல்வி கட்டமைப்பு. நாங்க என்ன சொல்றோம், தமிழ்நாட்டு மக்கள் மட்டும்தான் அந்த பல்கலைக்கழகத்துக்குள்ள படிக்கணும், இந்தியாவில இருந்து வேற வெளி மாநிலங்கள்ல இருந்து யாரும் வந்தா சேர்த்துக்க மாட்டோம். அதனால இப்படியெல்லாம் ஒரு கட்டமைப்பை உருவாக்கி ஒரு இனப்பேதத்தை உண்டாக்குறாங்க. இது இந்தியாவினுடைய ஒருமைப்பாட்டுக்கு ஆபத்தா இருக்கு. அதனால நான் வந்து இந்த கன்சர்னை இவங்களுடைய பார்வைக்கு, குடியரசுத் தலைவர் பார்வைக்கு கொண்டு போறேன், குடியரசுத் தலைவர் தன்னுடைய கருத்தை சொல்லட்டும் அப்படின்னா அதுல ஒரு நியாயம் இருக்கு. எந்த விதமான இடர்பாடுகளும் இல்லாதப்ப நீங்க கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. இப்ப நீதிமன்றத்துல அதான் சொல்லுவாங்க, நீங்க வேணா எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், கண்டெம்ட் ஆஃப் the கோர்ட்னு போய் நீதிமன்றத்துல ரவிக்கு மேலும் ஒரு சிக்கல் உருவாகிற போது இதைத்தான் சொல்லுவாங்க, நீ என்ன காரணத்துக்காக இதை நிறுத்தி வச்சேன்றதை சொல்லு அப்படின்னு சொல்லும் போது ஆளுநர் தரப்பிலிருந்து பதில் சொல்லவே முடியாத நிலைக்கு ஆளுநர் தள்ளப்படுவார். ரொம்ப மோசமான விளைவு ஏற்பட போகுது. அப்படிதான் நான் புரிஞ்சுக்கிறேன் இதுல இருந்து. ஏன்னா முதலமைச்சர் ரொம்ப அழகா மெல்லிய கோடிட்டு காட்டி சொல்லிட்டார், தக்க பாடம் புகட்டுவோம்ட்டார். அந்த பாடம் என்னவாக இருக்க போகுதுங்கிறத நான் யூகிக்கிறேன், சட்டத்தின்படி நான் யூகிக்கிறேன் அந்த பாடம் என்னவாக இருக்க போகுது அப்படின்னு. ஏன்னா இப்படி ஒரு தீர்ப்பு, நீங்க தீர்ப்புக்கு மேல்முறையீடு போனீங்கன்னாலும் காரணம் காட்டிருக்கலாம்.
நீங்க தீர்ப்புக்கு மேல்முறையீடு போய் இல்லை இதை நிறுத்தி வைக்கணும்னு சொல்லி இருந்தா கூட, இல்லைங்க நாங்க ஏற்கனவே உள்ள தீர்ப்பை எதிர்த்திருக்கிறோம்னு சொல்லலாம். அதுவும் நீங்க செய்யல. அப்ப அதுவும் நீங்க செய்யாதப்ப அந்த தீர்ப்பை நீங்க ஏற்றுக்கொண்டீங்கன்னு அர்த்தம். இனிமே மேல்முறையீடு எல்லாம் நீங்க போக முடியாது. இனிமே நீங்க மேல்முறையீடு போனாலும் ஏன் இவ்வளவு நாள் என்ன செஞ்சீங்கிற கேள்விக்கு நீங்க பதில் சொல்லிட்டு தான் மேல்முறையீட்டுக்கு போகணும். எத்தனை நாள் ஆச்சு? முதலமைச்சருக்கு பாராட்டு விழா நடத்தியே முடிச்சாச்சு. மொத்தத்துல எல்லாம் முடிஞ்சிருச்சு. முடிஞ்ச பிறகு நீங்க மீண்டும் ஒரு புதிய சர்ச்சையை கிளப்புறீங்க. இந்த சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற நேரத்தில் ரவி மிகப்பெரிய இன்னலுக்கு ஆளாகி விடுவார் என்றுதான் நான் கருதுகிறேன்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவல்களை நம்ம நேரிட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.